வேலை இல்லை, அதனால இந்த இளம்பெண் செஞ்ச காரியத்தை பாருங்க, கடைசியில தான் ட்விஸ்டே. இப்பெல்லாம் நம்ம கிட்ட பணம் இருக்குதோ இல்லையோ இஎம்ஐ வாங்கிக்கலாம் அப்படின்னு பல ஆயிரம் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை வாங்கிட்டு ஈஸியா அதுக்கான இஎம்ஐய முக்கி தக்கியாவது கட்டிட்டு வரோம். சரி, இறுதியில எப்படியோ அந்த பொருள் நமக்கு சொந்தமாகத்தான் போகுது அப்படின்னு இப்போ நிறைய பேர் இஎம்ஐல வாங்கும் பழக்கத்தை வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த இஎம்ஐ முடியறதுக்குள்ள நீங்க வாங்கி இருக்கிற அந்த பொருள் பழுதடைஞ்சாலும் காணாம போனாலும் திருடப்பட்டாலோ எவ்வளவு வேதனை கொடுக்கும். அதே போலதான் நான் முழு பணத்தை செலுத்தி வாங்கி இருக்கிற பொருளும் காணாம போனா ரொம்பவே கவலை நம்மள சூழ்ந்துக்கும். பொருட்களை மட்டும் இல்லாம பணம், நகை அப்படின்னு எல்லாமே இப்போ சர்வ சாதாரணமா திருடு போகுது. தடுக்க பல விதமான பூட்டையும் டெக்னாலஜியும் பயன்படுத்தி பூட்டி வச்சுட்டா கூட இன்னைய காலத்து திருடர்கள் அதை எளிதில தகர்த்தெறிஞ்சு தனக்கு வேண்டியதை திருடிட்டு போயிடுறாங்க. இதனால இப்போ வீட்டுல பணம் நகை வைக்கிறதுக்கு பயமா இருக்குது. அத போலதான் T V, washing machine, laptop, cellphone எல்லாமே வைக்கிறதுக்கு பயமா தான் இருக்குது. சமீபத்துல கூட பூட்டி இருக்கிற வீட்டை எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம சத்தம் கூட இல்லாம எப்படி எளிதா திறக்கலாம் அப்படிங்கறது பற்றி வீடியோ ஒண்ணு இணையதளத்துல வைரலாச்சு. அந்த வீடியோவுல பூட்டப்பட்டு இருக்கிற வீட்டுல மண்ணெண்ணெய ஊற்றி தீய பற்ற வச்சு சிறிது நேரத்துக்கு அப்புறமா ஒரு கல்லை வச்சு அந்த பூட்டை லேசா தட்டினா அந்த பூட்டு பட்டுன்னு திறந்துக்குது. நினைச்சு பாருங்க, இந்த முறையை அனைவருமே இப்போ உபயோகப்படுத்திட்டா எப்படி நாம நிம்மதியா வீட்டை பூட்டிட்டு வெளியே போயிட்டு வர முடியும்? இதுக்காக சில வீடுகள்ல ஒரு உயர்ந்த பொருளை வாங்கி வைக்கிறதுக்கே யோசனை செய்யறாங்க. சரி, வீட்டுலதான் இது மாதிரி திருட்டு நடக்குது அப்படின்னா பெரிய பெரிய நிறுவனங்கள்லயும் மருத்துவமனைகள்லயும் வங்கிகள்லயும் திருமண மண்டபம், கல்லூரி விடுதி, பொது விடுதி அப்படின்னு திருட்டு ரொம்பவே வலுவெடுத்துட்டு தான் வருது. அது மட்டும் இல்லாம வேலையை இழந்த பல இளைஞர்கள் கூட இந்த திருட்டுல இறங்கி இப்போ ரொம்பவே திருட்டு சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கிறத நம்மளால செய்திகள்ல பார்க்க முடியும். இது ரொம்பவே எல்லாருக்கும் அதிர்ச்சி தரக்கூடியதா இருக்குது. ஏன்னா வேலை கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியில சில இளைஞர்கள் இப்படி திருட்டு பக்கம் திரும்பினா அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? இப்படி ஒரு அதிர்ச்சிகர கேள்வியை முன்வைக்கிற வகையில இப்போ ஒரு சம்பவம் தான் நிகழ்ந்திருக்குது. அதாவது இருபத்தி ஆறு வயதான ஜெஸி அகர்வால் நொய்டாவை சேர்ந்தவங்க. இவங்க தன்னோட படிப்பை முடித்ததுக்கு அப்புறமா Bengaluru வில் தங்கி ஐடி நிறுவனத்துல பணிபுரிஞ்சிட்டு வராங்களா. அப்போ கொரோனா காலகட்டத்துல இவங்க பார்த்துட்டு வந்த வேலை பறிபோய் இருக்குது. இதுக்கப்புறமா வேறு வேலைகள் பார்ப்பதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு வேற வேலை கிடைக்காத காரணத்தால லேப்டாப்புகளை திருடி விற்று அதன் மூலமா வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து Bengaluru ல பணியாற்றிட்டு வர பெண்களோட விடுதிகள்ல தங்கி தொடர்ந்து அந்த விடுதிகள்ல பெண்கள் பயன்படுத்துற லேப்டாப்புகளை திருடி விற்றுட்டு வந்திருக்கிறாங்க. இதன் மூலமா நல்ல வருமானம் கிடைச்சதால இந்த திருட்டை தொடர்ந்த ஜெஸி ஒவ்வொரு விடுதியா போய் ஆள் இல்லாத அறைக்குள்ள நுழைஞ்சு அங்க சார்ஜ் போட்டு இருக்கிற லேப்டாப்புகளை திருடிட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறமா இப்படி தொடர்ச்சியா தங்கும் விடுதிகள்ல லேப்டாப் திருடப்படுது அப்படின்னு காவல்துறைக்கு புகார் அளிக்கப்பட்டிருக்குது. இந்த புகார் அடுத்து விசாரணையை தொடங்கிய பிறகுதான் ஜெஸ்ஸியோட கைவரிசை அம்பலமாகி இருக்குது. இதையடுத்து அவர்கிட்ட மேற்கொண்ட விசாரணையில இந்த திருட்டை செஞ்சுட்டு வந்ததாகவும் எதுக்காக இந்த திருட்டுல ஈடுபட்டார் அப்படிங்கறத பத்தியும் பேசியிருக்கிறாங்க. மேலும் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிருக்கிற இருபத்தி நான்கு லேப்டாப்புகளை போலீசார் ஜெஸ்ஸி கிட்ட இருந்து பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்களா.